பின்வரும் சமன்பாடுகளின் தொகுப்பு ஒருங்கமைவு உடையதா என்பதை ஆராய்க. ஒருங்கமைவு உடையதாயின் அவற்றை தீர்க்க. நமக்கு இங்க வந்து என்னது ஒரு 3 ஈக்குவேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்ப இதுக்கு வந்து ஒருங்கமை உடையதான் செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒருங்கமை உடையதான் நம்ம எப்படி செக் பண்றோம் அப்படின்னா இந்த ருச்சி கபலி தியரம் மூலமா தான். ஓகே, ஸோ அதுக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு கொடுத்துருக்க சமன்பாடை நம்ம வந்து ax equal to b அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கும் போது அதுல நம்ம மேலும் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கெழுக்கள் அணியின் தரம் ரோ ஆஃப் ஏ, விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரம் ரோ ஆஃப் ஏபி. ஓகே, இது ரெண்டும் வந்து சமமா இருந்தது அப்படின்னா தொகுப்பு ஒருங்கமை உடையது, அதுக்கு தீர்வு உண்டு. ஓகே, இது ரெண்டும் சமமா இல்லை அப்படின்னா தொகுப்பு வந்து ஒருங்கமை வட்டுறது, அதுக்கு தீர்வு கிடையாது. ஓகே, ஸோ தீர்வு உண்டுன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா அதுல வந்து என்னன்னா வந்துட்டு ஒரே ஒரு தீர்வு இருக்கா எண்ணிக்கையற்ற தீர்வுக்கு தான் பார்க்கணும். ஓகே, இப்போ வந்து என்னன்னா அதை எப்படி பார்க்கறது அப்படின்னா அதுக்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை நமக்கு தேவைப்படுது. அதோட மதிப்பு என்ன இருந்தது அப்படின்னா அந்த மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து நமக்கு கண்டுபிடிச்ச தரத்துக்கு ஈக்குவலா இருந்தது அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு கிடைக்கும். ஒருவேளை வந்து என்னன்னா வந்துட்டு மாறிகளின் எண்ணிக்கை வந்து தரம், அதாவது ரேங்கோட அதிகமா இருக்குது அப்படின்னா எண்ணிக்கையற்ற தீர்வு கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு நம்ம கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நம்ம வந்து கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ சொல்யூஷன். ஸோ அது கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு விரிவுபடுத்தப்பட்ட அணியை எழுதணும். ஓகே, ஸோ ஏபி இங்க அதுக்கு 2 -1 1, 2 -1 1. ஓகே, இந்த பக்கம் என்ன இருக்குது? 2 இருக்குது. ஓகே, எல்லாமே என்னது சமக்கோட்டுக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ அப்படி எழுதிக்கலாம். அடுத்து இங்கே வந்து என்னது 6 -3 3, இங்கே 6 இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது? 4 -2 2, இங்கே 4 இருக்குது. ஸோ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த ரெண்டு உறுப்பையும் பூஜ்ஜியமாக்கணும். ஓகே, அதுக்கு இங்கே 1 இருக்க தான் பார்க்கணும். பொதுவாக இங்கே 1 இல்லை 2 தான் இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து என்னது ரெண்டினுடைய மடங்குகளாக தான் இருக்குது. அதனால நமக்கு அது என்னது இது ஒன்றா இருக்கணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக நம்ம வந்து சால்வ் பண்ணலாம். என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து R2 transformed into R2 minus, இங்கே வந்து 6 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்போ இதை வந்து 3ஆல் பெருக்கணும். ஸோ 3 R1.
அதே போல் R3 transformed into R3 minus 2 R1. ஏன் அப்படின்னா இங்கே 2 இருக்குது, இங்கே 4 இருக்குது. ஸோ ரெண்டால பெருக்கினால இது 4ஆக மாறிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது கணக்கு வந்து ப்ரொசீட் பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா முதல் ரோல எந்த மேட்சும் கிடையாது, அதை அப்படியே எழுதிக்கலாம். 2 -1 1 மீதி இங்கே 2 எழுதியாச்சு. இப்போ இதை -3ஆல பெருக்கி இதை கூட்டணும். இதை -3ஆல பெருக்கணும்னா -6 கிடைக்கும். -6 + 6 0 ஆயிரும். இதை -3ஆல பெருக்கும்போது -1 பெருக்கல் -3 வந்து +3, +3 -3 கூட்டும் போது நமக்கு 0 கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த 1 வந்து -3ஆல பெருக்கும்போது நமக்கு -3 ஆயிரும், இது +3. ஸோ ரெண்டே கூட்டும் போது நமக்கு 0 ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே 2 இருக்குது, ரெண்டா -3ஆல பெருக்கும்போது -6 ஆயிரும், -6 + 6 0. ஸோ நமக்கு இங்கே பார்க்கும்போது எல்லாமே பூஜ்ஜியமாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்க்கலாம். இப்போ இதை -2ஆல பெருக்கி கூட்டணும். -2 பெருக்கல் 2 -4 + 4 0. ஸோ இது வந்து என்னது, இந்த -1 -2ஆல பெருக்கும்போது நமக்கு +2 ஆயிரும். ஸோ 2 கூட்டல் -2 0. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 1 இருக்குது, இதை -2ஆல பெருக்கும்போது -2 ஆயிரும். ஸோ -2 + 2ங்கிறது நமக்கு 0. ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னன்னா வந்துட்டு இங்கே 2 இருக்குது. ஸோ 2 பெருக்கல் -2ங்கிறது -4. ஸோ -4ஐயும் 4ஐயும் கூட்டும்போது 0 ஆயிரும். ஸோ நமக்கு இங்கே 2 ரோ கம்ப்ளீட்டாக 0 ஆயிடுச்சு. ஸோ இங்கே முதல் ரோல வந்து நான் ஜீரோ இடம், அதாவது பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் இருப்பதனால் இப்போ வந்து என்னன்னா இதனுடைய ரேங்க் வந்து என்னது 1. ஓகே, அதாவது இதனுடைய தரம் வந்து 1. இப்போ நீங்கள் நல்லா உத்து கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஈக்குவேஷனையே வந்து என்னன்னா வந்துட்டு 3ஆல பெருக்கினா இந்த ஈக்குவேஷன். ஸோ இரு 3 6, 6x minus 3x plus 3z is equal to இரு 3 6. ஓகே, இது ரெண்டால பெருக்கணும்னா இந்த ஈக்குவேஷன். ஸோ 2 பெருக்கல் 2x 4x minus 2y plus 2z 2 பெருக்கல் 2 4. ஸோ அதனால தான் இந்த மூணுமே சேர்ந்துனது ஒரே ஈக்குவேஷன் தான். அதை 3 ஈக்குவேஷனாக கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நம்மளுக்கு தொகுப்பு இந்த மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து என்னன்னா வந்துட்டு இது வந்து கெழுக்களுக்கான அணி. ஓகே, இது வந்து நமக்கு விரிவுபடுத்தப்பட்ட அணி. ஸோ ரெண்டுலையுமே வந்து என்னது பூஜ்ஜியமற்ற நிறைகள் வந்து என்னது 1 தான் இருக்குது. அந்த காரணத்தினால நமக்கு வந்து என்னது row of A is equal to 1, காரணம் ஒரு பூஜ்ஜியமற்ற நிறை. ஓகே, ஸோ அதே போல நமக்கு ரோ ஆஃப் ஏபியும் என்னது 1 தான். அதுக்கு காரணம் என்னன்னா வந்துட்டு இந்த ஒரு பூஜ்ஜியமற்ற நிறை தான்.
ஓகே, இப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா வந்து இதுல இருந்து என்னது rho of A is equal to rho of AB. இது ரெண்டும் சமமா இருக்கிற காரணத்தினால தொகுப்பு ஒருங்கமைவு உடையது. தொகுப்பு ஒருங்கமை உடையத காரணம் தொகுப்பு ஒருங்கமை உடையதுனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அடுத்து இதை தீர்க்கிறதுக்கு ப்ரொசீட் பண்றோம். அதை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு தீர்வு இருக்குதா இல்லை எண்ணிக்கையற்ற தீர்வு இருக்குதா கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம மாறிகளின் எண்ணிக்கை. ஸோ இங்க வந்து என்னது எக்ஸ் ஒய் இசட் இருக்குது, 3 இருக்குது. ஸோ மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து 3. ஓகே, ஸோ அதை இங்க எழுதிக்கலாம். மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை is equal to 3, which is greater than rho of A. Okay, so இதுதான் வந்து என்னது நமக்கு இங்க ஹைலைட்டான விஷயம். இது வந்து என்னது நமக்கு கெழுக்கள் தரத்தை விட அதிகமா இருக்குது. ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது நமக்கு எண்ணிக்கையற்ற தீர்வுகள் கிடைக்கும். ஸோ அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது பார்க்கலாம். இங்க வந்து என்னன்னா வந்து இதனுடைய மதிப்பு வந்து என்னது 1ன்னு இருக்குது. So this is equal to 1. மதிப்பிட வேண்டிய மாறிலி எண்ணிக்கை வந்து 3ன்னு இருக்குது. ஸோ 3 - 1 = 2. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து 2 சாரா மாறி குடும்பங்களாக இருக்கும். ஓகே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து ஒன்றும் கிடையாது. இங்க ரெண்டு இது பூஜ்ஜியமான ரெண்டு நிறைகள் பூஜ்ஜியமா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம்னா முன்னாடி உள்ள கணக்குக்கு ஒரு நிறை மட்டும் பூஜ்ஜியமா இருந்து நம்ம z மட்டும் டீன்னு போட்டோம். நம்ம இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு z is equal to t, okay, y is equal to s என்க. ஓகே, இங்கு s, t belongs to R, அதாவது s t மெய்யெண்கள். ஓகே, இப்போ நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு x மட்டும் கண்டுபிடிக்கணும் in terms of t and s. Okay, அதுக்கு என்ன பண்றது, இங்க 2t sorry மொதல் ஈக்குவேஷன்ல இருந்து 2x minus y plus z is equal to 2. So 2x minus y plus z is equal to 2. Okay, இப்போ x ஒய்க்கும் இசட்டுக்கும் அதனுடைய வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். So 2x minus s plus t is equal to 2.
ஸோ எக்ஸ் தான் நமக்கு தேவை. ஸோ 2x is equal to இங்கே 2 plus S minus T. Okay, so அப்போ வந்து என்னது, x is equal to 2, sorry, so x is equal to 1/2 பெருக்கல் 2 plus S minus T. Okay, இதுதான். அதுக்கப்புறம் நமக்கு z is equal to t, y is equal to s, இங்கே st belongs to r. So இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன் இங்கே கொடுக்கப்பட்ட கணக்குக்கு. ஓகே, இன்னொருக்கா சொல்லிடுறேன் நான். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இங்கே தொகுப்பு ஒருங்குமை உடையதா இல்லையா அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்காக கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அது சமமாக இருந்ததுன்னா ஒருங்குமை உடையது, சமமாக இல்லைன்னா ஒருங்குமை அற்றது. ஓகே, சமமாக இருந்து அதனுடைய வேல்யூவும் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையும் சமமாக இருந்ததுன்னா ஒரே ஒரு தீர்வு, அப்படி சமமாக இல்லைன்னா எண்ணிக்கையற்ற தீர்வு. ஸோ அதுக்காக நம்ம வந்து என்னது கெழுக்கள் அணியின் தரமும் கண்டுபிடிச்சிருக்கிறோம், விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ரெண்டுமே சமம்னு கிடைச்சிருக்குது. அதனால தொகுப்பு ஒருங்குமை உடையது. மேலும் என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து 3, அது வந்து நம்ம கண்டுபிடிச்ச தரத்தை விட அதிகமா இருக்குது, அதுவும் 2 அதிகமா இருக்குது. அதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு 2 சாராமாரி குடும்பங்களுக்காக தீர்வுகள் இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு Z வந்து என்னது ஒரு டீன்னு வச்ச மாதிரி ஒய்யும் வந்து என்னது ஒரு எஸ்ன்னு வச்சுட்டு நாம வந்து கணக்கை சால்வ் பண்ணணும். ஸோ ஒரு ஈக்குவேஷன் தான் இருக்குது, அதுல எக்ஸ் மட்டும் தான் நமக்கு தேவை. இந்த எஸ்லையும் டீலையும் அதுக்கு விடை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான விடை அப்படின்னு சொல்லி எழுதியாச்சு. இதுதான் வந்து கொடுக்கப்பட்ட தொகுப்பிற்கான தீர்வு ஆகும்.